உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய சோதிட தகவல் பகுதியில கோபத்தை பத்தி நாம பார்க்க போறோம். கோபம் இல்லாத மனிதர்கள் இல்லை. மிருகங்களிலிருந்து பறவைகளிலிருந்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் கோபம் பிரதானமாக இருக்கிறது. இந்த கோபம் எங்கிருந்து வருகிறது? கோபம் யாரால் வருகிறது? ஆக ஒரு பயிற்சியின் போது குரு சொல்றாரு, என்னிடம் கேட்கிறாரு, கோபம் யார்கிட்ட இருந்து வருது, எங்கிருந்து வருது? வேலை பார்க்குற பையன் சொன்ன வேலையை கரெக்டாக பண்ணலைன்னா கோபம் வருது சார். கோபம் உங்கள்கிட்ட இருந்து தான் வருதுன்னு. அதனால அது நம்ம வேலை பார்க்குற இடங்கள்ல நாம் நம்மை சரி செய்து கொள்வதற்காக அவர் சொன்னதெல்லாம் கரெக்ட். இப்போ உங்களுக்குள்ளார கோபம் எங்கிருந்து வருகிறது? நல்லா சிந்திச்சு பாருங்க. இதுக்கு ஜாதகத்தை எடுத்தோம்னா என்ன லாஜிக் இருக்கு? கோபம் வருவது உங்களுடைய லக்னத்திலிருந்து, சரிங்களா? லக்னம் தான் கோபத்தை தீர்மானிக்கிறது. லக்னத்துக்கு எப்போ கோபம் வரும்? தான் கிரகிக்கக்கூடிய கோள்கள் இப்போ எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நாம நினைக்கிறது, எதிர்பார்க்கிறது அந்த மாதிரி இல்லை. ஒரு நல்ல பாசுமதி அரிசியை வாங்கிட்டு வந்து கொடுத்து மனைவிகிட்ட நல்லா எனக்கு பிடிச்சது மாதிரி உணவை தயார் பண்ணி வை அப்படிங்கும்பொழுது அந்த டேஸ்ட் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போச்சுன்னு வைங்க, அப்போ வரும் பாருங்க ஒரு கோபம். இது எங்கிருந்து வருது? லக்கணத்திலிருந்து வருது. எப்படியெல்லாம் கோபம் வரும்? இப்போ மேச லக்கணம், மேச லக்கணாதிபதி யாரு? செவ்வாய். இவருடைய கோபம் எப்படி இருக்கும்? உணர்ச்சிகரமாக இருக்கும், வேகமாக இருக்கும், பதட்டமாக இருக்கும். அதிலேயே லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் இன்னும் வேகம் அதிகரிக்கும் இல்லையா? இவர்களிடம் எல்லாம் நாம் ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்கணும். இவர்கள் தன்னுடைய மகனாக, மகளாக, தகப்பன், தாயாக, கணவன், மனைவியாக, நண்பனாக எப்படி இருந்தாலும் சரி. சொல்றான் இல்லையா சில நண்பன், டேய் அடிச்சிருவேன்டா நான், உனக்கு ஏதாவது ஒன்றாச்சுன்னா என்னால் தாங்க முடியாது, உடனே நான் கை வச்சிருவேன், யாராக இருந்தாலும் சரி. இது மேச லக்கணம். ரிஷப லக்கணம் என்பது எப்படிப்பட்ட கோபம்? தான் ஆசைப்பட்டது, தான் எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்னா ஏக்கத்துடன் கூடிய ஒரு கோபம். அப்படியா, சரி நான் என்னமோ உன்கிட்ட பேச மாட்டேன். மேச லக்கணம்னா எப்படி இருக்கும்? சும்மா பதறும், அதிரடியாக இருக்கும். ரிஷப லக்கணம் ஆணோ பெண்ணோ கோபம் எப்படி வரும்? அது ஒரு பெண் தன்மையுடன் கூடிய கோபம். என்னது பெண் தன்மை என்பது? உடனே டக்குன்னு கை வீசுறதோ அடிக்கிறதோ ரெகலை பண்றதெல்லாம் இல்லை இல்லை. யாராவது நல்லா யோசிச்சு பாருங்க, ரிஷப லக்கணக்காரங்க ஆணோ பெண்ணோ கோபம் எப்படி உங்களுக்கு வரும்னா பெண் தன்மையுடன் கூடியது. டப்புன்னு ஃபோனை எரஸ் பண்ணிடுவாங்க, ஃபோனை பிளாக் பண்ணிடுவாங்க, அல்லது ஃபோன் வந்தால் எடுக்க மாட்டாங்க, பேச்சை விட்டுருவாங்க. ரைட். இப்போ மிதுன லக்கணத்திற்கு கோபம் எப்படி வரும்?
லக்னாதிபதி யார்? புதன் லக்னத்திலே இருக்கிறார். அறிவுபூர்வமாக கோபம் வரும். ஒருத்தவனை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டா கை வைக்கிற அளவுக்கு கோபப்படுத்துறான் அப்படின்னா கை வைக்க மாட்டாங்க. ரைட் ரைட் ஓங்க ஓகே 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 பார்த்துக்கிறேன் போய் ரூம் போட்டு யோசிப்பாங்க. இதை ஏன் அவன் கோபப்பட்டான், அந்த கோபத்துக்கு காரணம் என்ன, நம் சைடில் என்ன மிஸ்டேக்கு, நம் சைடு மிஸ்டேக்கே இல்லாமல் அவன் கோபப்பட்டதை அவன் எப்படி நியாயப்படுத்துறான், அதை அவனை எப்படி உணர வைக்கணுங்கிறத அண்டர் கிரவுண்ட் ஃபவுண்டேஷன் ஒர்க் பண்ணி அந்த கோபத்தை வந்து அவங்க வெளிப்படுத்திக்குவாங்க. கடக லக்கணம், கோபம்ங்கிறது ஷார்ட் டெம்பர். கடக லக்கணம் அதனுடைய வேகம் ரொம்ப ஜாஸ்தி. ஆன் the ஸ்பாட்ல அவங்களுக்கு நடக்கக்கூடிய செயல்கள், சம்பவங்கள் அவங்களுக்கு மைண்டுக்கு வந்து ஆப்போசைட்டாக தெரிஞ்சதுன்னா டப்புன்னு கை வச்சிருவாங்க. கையில் என்ன இருக்கோ கீழே போட்டு அடிச்சிருவாங்க அல்லது உடைச்சிருவாங்க. அதான் நிறைய செல்போன் உடையிற கேஸ் எல்லாம் கடக லக்கணம் அல்லது கடகராசி. லக்கணத்திலேயே உங்களுக்கு சந்திரன் இருக்கும் பொழுது சும்மா கோபம் கொப்பளித்து கொண்டு வரும். அடுத்த நிமிஷம் கோபம் ஆஃப் ஆயிடும். வெந்நீரும் குளிர்ந்த நீராக மாறுகிறது அல்லவா? இதுதான் கடகம். நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து காலில் ஊத்துங்க, அதுவும் கடகம்தான். அதே பனிக்கட்டியாக இறுகி போனதும் கடகம்தான். அதனாலதான் கடக லக்கணத்தில் பிறந்தவங்கள் ஒரே மாதிரி வாழ்க்கையில இருக்கிறது இல்லை. இதெல்லாம் என்னுடைய ஆய்வு. அவர்கள் சமயத்திற்கு தக்கவாறு மாறி மாறி கோபங்கள் வருகிறது. அடுத்தது சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணக்காரர்களுக்கு கோபம் எப்படி இருக்கும்? நியாயமான கோபம், ஸ்ட்ராங்கா இருக்கும். பனிஷ்மெண்ட் பனிஷ்மெண்ட் தான். லக்கணத்திலே சூரியன் இருந்தா நிச்சயமா பனிஷ்மெண்ட் உண்டு. தவறுக்கு மன்னிப்பே கிடையாது. கன்னியா லக்கணம், லக்னாதிபதி புதனே லக்கணத்திலும் இருந்து இவர்களுக்கு எவ்வாறு கோபம் வரும்னு அறிவுபூர்வமாக, சில நேரங்களில் பெண் தன்மையுடன் கூடிய மிதுன லக்கணத்துக்கு வராது, அது ஆண் ராசி, ஆண் லக்கணம். கன்னி லக்கணம் பெண் லக்கணம், பெண் தன்மையுடன் கூடிய ஒரு யதார்த்தமான, அதே மாதிரி அழுகாச்சு, அழுகை. நீ ஏன் நான் ஏன் உன்னை கோச்சிக்கிறேன் அப்படின்னா நான் எதிர்பார்த்தது உங்ககிட்ட இருந்து வரல. ரைட். துலாம் லக்கணம் தராசு முள்ளு மாதிரி நிற்கும். கோபம்ங்கிறது சரியான ஒரு அலைவரிசையில நீ பண்ணது தப்பு தப்பு தான், விரல் நீட்டி பேசும். கரெக்டா விரல் நீட்டி இப்படி பேசுறவங்களாம் துலாம் லக்கணம், துலாம் ராசி, ஆர்டர், லா அண்ட் ஆர்டர் அப்படின்னு கோபப்படுவாங்க. விருச்சிக லக்கணம் பொறுமையாகவும் ரொம்ப நேரம் நல்லா விட்டு கொடுத்து அது அப்பவும் அவன் கெடலைன்னா அடுத்த நிமிஷம் வரும் பாருங்க ஒரு கோபம், அது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான். அடுத்தது விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி, ஏற்கனவே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி வெற்றி கண்ட ராசி லக்கணம். சரிங்களா? தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே அறிவுபூர்வமான உணர்வுபூர்வமான கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். அவர் எது சரிக்கு ஆப்போசைட்டாக நடக்கிறதோ அது அவரால் ஏற்றுக்க முடியாது.
ஒரு நீதிக்கு புறம்பாக ஒருத்தன் செய்யறான், இவர் பொய்யே சொல்லியிருக்க மாட்டாரு, நீ பொய்யன் அப்படின்ட்டு. இப்ப என்னைய போடுறான் பாத்தீங்களா, அந்த சில நேரத்துல யாராவது 100ல ஒரு பேர் இல்லை 2 பேர் வந்து ஃப்ராடு அப்படின்னு சொல்லுவான். அப்ப நான் ஃப்ராடே இல்லை, இல்லை நான் எப்போ உன்னை ஏமாத்தினேன்னா, எப்ப நீ ஏமாந்த, அந்த மாதிரி கோபம் வருது பாருங்க. ஒரு ஆசிரியருக்கு வரக்கூடிய கோபம். பனிஷ்மெண்ட் அந்த நிமிஷம் கையில 2 தட்டை தட்டிட்டு மறந்துடுவாரு. மகர லக்கணத்தின் கோபம் எப்பொழுதுமே அமைதியாகவும் பழி வாங்கக்கூடியதும். என்னைக்கா இருந்தாலும் அந்த மகர லக்கணத்திலே சனி இருந்து விட்டால் என்னைக்கா இருந்தாலும் நீ என்கிட்ட மாட்டின இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணல இல்லை, என்கிட்ட வந்துட்டு இல்லை, இனி பனிஷ்மெண்ட் பாரு. சைலண்ட் கில்லர். மகர லக்கணமும் கும்ப லக்கணமும் ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான். இந்த கும்ப லக்கணத்துலேயும் சனி இருந்தாலும் அவங்களுக்கு கோபம் பிளான் பண்ணி இதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி தான் வரும். மீன லக்கணத்தில் கோபக்காரர்கள் யதார்த்தவாதியாகவும், நான் எவ்வளவோ உனக்கு நல்லது செஞ்சேன், நீ புரிஞ்சிக்கல இல்லை, நான் உனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கூட நன்றி உணர்வு இல்லை, இல்லை ஒரு போற்றி ஒரு பாராட்டணுங்கிற எண்ணமே வரலையே, பெண் தன்மன் கூடிய இனிமே உன்னுடைய சவகாசமே எனக்கு வேண்டாம். பார்த்தீங்களா, கோபங்கள் இவ்வளவு இருக்கிறது. என்ன நேயர்களே, வருங்கால ஜோதிடர்களே, இதெல்லாம் அறிந்து புரிந்து வரக்கூடியவர்களுக்கு விளக்கத்தை கொடுத்தீர்களேனால் மிக சிறப்பான எதிர்காலத்தை அவருக்கு நாம் அமைத்து கொடுக்க முடியும். நன்றி, வணக்கங்கள். என்ன நேயர்களே, 191வது கேள்வி பதில் நிகழ்ச்சியில நாம இப்போ கோபத்தை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு யாரெல்லாம் கேள்விகளை கோபத்தை பத்தி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ரைட், மணி ஐயா 178 பார்த்து 1/5/2024 அன்னைக்கு அவர் இதை டைப் பண்ணியிருக்கிறார். குரு பெயர்ச்சி சுயநலமற்ற வழிகாட்டி கலங்கரை விளக்கிற்கு மலேசிய பயண வாழ்த்துக்கள். உதாரண ஜாதகம் கரூர் 25/3/52, நேரம் சரிபார்ப்பு கடகம் சிம்மம், மதியம் 3:20 to 3:30. நன்றி. தவறிய ஜோதிட குறிப்பு தயாரிப்பு நம்பி 50 ஆண்டுகள் கடந்தது, யாரும் சரிபார்க்கவில்லைங்கிறார். சார், இது எல்லாமே நான் சொல்றேன்ல, அன்னைக்கு நீங்க வந்தீங்க, நீங்க எபோவ் 70 to 80 என்னை வந்து பார்க்க வந்தீங்க. உங்க ஜாதகத்தை வந்து ரெக்டிஃபிகேஷன்ஸ் பண்றதுக்கு உட்காந்து அனலைஸ் பண்ணி எது சரி, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நீங்க தான் நிரப்ப போறீங்க, நாம வந்து கோடை போடுறோம், சரிங்களா? நீங்க நிரப்பியதெல்லாம் எது சரி எது தவறுன்னு பார்த்து அதன் பிறகுதான் அந்த டைம் ரெக்டிஃபிகேஷனை நம்ம செய்ய முடியும். 3:20 கரூர். கடக லக்கணம்.
கடக லக்கணம் 3:20. 3:30 அப்படிங்கிறது 5 நிமிஷம். சரிங்களா? அந்த 3:30னா என்ன வருதுன்னு பார்ப்போம். அதுவுமே 28 டிகிரி கடக லக்கணம் ஐயா. இன்னமும் நீங்கள் வந்துட்டு 8 நிமிஷம் கழிச்சு பிறந்தாதான் சிம்ம லக்கணம். நான் உங்களை அனலைஸ் பண்ணதில் சிம்ம லக்கணம் மாதிரியே இல்லையே. உங்களுடைய லக்னாதிபதி தான் அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படிங்கிறது சந்திரன், சூரியன் சந்திரனோட சேர்ந்து இருந்தது. அதனால உத்திரட்டாதி மீனம் கடக லக்னக்காரர், பெண் குழந்தை இருக்கும், மனைவிக்கு உண்டான கிரகம் வக்கிரம், மனைவினால வந்து பெனிஃபிட் இல்லை. இப்படி பல ஆய்வுகள் நம்ம செஞ்சோம். 72 வயசு முடிஞ்சு 73வது வயசு. லக்கணம் பற்றிய கேள்வி கேட்குறீங்க. கரெக்டாக உங்களுக்கு சந்திர திசை ஓடிட்டு இருக்கு, லக்னாதிபதி திசை. அதனால தான் லக்கணத்தை பற்றி கேள்வி கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களோட உதாரண ஜாதகத்தில் நீங்கள் உங்களுடைய கேள்விகள்லாம் எதுன்னு இதிலே போடுங்க. அந்த கேள்விகள் ஏன் உங்களுக்குள்ளார் வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து அவசியம் ஒரு வீடியோவில் போடுறேன். சந்தோஷ்குமார், லைஃப்ல ஏமாற்றம், நான் இந்த உலகத்தில் வாழ்வேனா, கடன், துரோகம், கஷ்டம், வியாதி இதெல்லாம் மாறுமா? இது எல்லாமே நிறைஞ்சது தானே சந்தோஷ்குமார் வாழ்க்கை. இது எல்லாமே நான்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். கடன், அதே மாதிரி துரோகம், கஷ்டம், வியாதி எல்லாமே எனக்கு இருந்திருக்கு. எல்லாம் ஒரு ஜோசியருக்கும் இருக்கும், வெளி சொல்லிக்க மாட்டாங்க. நான் நீங்கள் கேட்டதுனால உண்மையை சொல்கிறேன். இதெல்லாம் ஃபேஸ் பண்ணும்போது தான் வரக்கூடிய ஜோதிடர்கள், வருங்கால சந்ததிகள், ஓ இவர்களுக்கும் இப்படி ஏன்னா கடவுளுடைய குழந்தையானமோ இறை தூதரா, இல்லை இல்லை, எல்லாரும் இதை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆறாம் பாவகத்தினுடைய தொடர்பு தான் உங்களை இதெல்லாம் சிந்திக்க வைக்கிது. உங்களுக்கு எந்த பாவகம்னு பார்ப்போம். 23/12/1985. ரைட். கன்னி லக்கணம், மேச ராசி, ராகு திசை, லக்கணத்துக்கு நேர் 8இல் ராகு சந்திரனோட சேர்ந்து. கன்னி லக்கணம் மேச ராசின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதை போய் பாருங்க. சந்திரன் 8இல் இருந்தால் எந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா? இதுதான் ஜோதிடம் உண்மையா பொய்யா என்பது வருங்கால சந்ததிகள்லாம் உணரணுங்கிறது தான். அழகா இவருக்கு ராகு 2022ல இருந்து 8ஆம் இடத்துல கெட்டு, சந்திரனோட சேர்ந்து உடல், மனம், புத்தி, சிந்தனை இது எல்லாமே நெகட்டிவாக மாற்றுது. தனது திசை தனது புத்தி இந்த வருஷம் 22/10/2024 வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் இப்படியே புலம்பிகிட்டே இருப்பார். அதன் பிறகு குரு வரணும். வந்த பிறகு இந்த ஜாதகம் அப்படி நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். சபரீஷ், ஏற்கனவே சபரீஷுக்கு நான் ஒரு வீடியோவிலே பதில் சொல்லியிருக்கேன். அதாவது அஸ்வினி கன்னி லக்கணம், அதே தான். இந்த கன்னி லக்கணத்துக்கு சபரீஷுக்கும் மேசத்துல வந்து அந்த ராகு சந்திரன் சேர்க்கை, அந்த திசை உங்களுக்கு வரணும். வந்தால்தான் அதை பற்றி நம்ம பேச முடியும். இப்போ உங்களுக்கு வயசு 21 22 தான் ஆச்சு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினியில் பிறந்தீங்கன்னா 23 வயசு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர திசை ஓடும். 23 6 29 39 46 வயசுக்கு மேலே ராகு திசை வரும்போது இப்போ இவர் ஃபேஸ் பண்ண விஷயங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணும்போது மனம், புத்தி, சிந்தனை, தடை, உடல் பற்றிய சந்தேகங்கள், நோய்க்குறிகள் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் கடந்து வர்றது தான் வாழ்க்கை. எதற்கு நம்ம நல்லா பணம் வரும்போது ஜாலியாக செலவு பண்ணிவிட்டு லாக்டவுனில் பணமே வரல, வாழ பழகிக்கலையா? ஜோதிடம் என்றால் எல்லாம் எந்த இடத்துலையும் நம்மளை வாழ வைக்கும். புரியுதுங்களா? எப்போதும் ஒரு மனிதன் எப்போதுமே அந்த குதூகலமாகவே வாழ முடியும். எப்போதும் மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் நல்லா இருக்காது. கடுமையான வெயில் பாருங்க, இப்போ 125 டிகிரிலாம் அடிக்குது நார்த்தில். அப்போ என்ன ஆகுது? இதுவும் கடந்து போகும். அந்த மாதிரி நினைக்கணும். ரைட். அடுத்தது குமார் சிங், வணக்கம் ஐயா, எனக்கு திருமணமாகி 9 வருடம், குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் எப்போது கிடைக்கும்? பிரீத்தி, பிறந்த ஊர் திருப்பதி, கணவன், ரெண்டுமே கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம வந்து இதுக்குண்டான பதில் சொல்லலாம். குழந்தை எப்போ? குழந்தை எப்போ? அவரது கடன், நோய், கஷ்டம் எல்லாமே இருக்குங்க. 12 பாவகத்துல கடனும் வரும், நோயும் வரும், நஷ்டமும் வரும், கஷ்டமும் வரும், லாபமும் வரும், முன்னேற்றம் பின்னேற்றம் எல்லாம் கலந்து வரும். அதுதான் தசா புத்தி அந்தரம். ஒரே மாதிரி நூல் பிடிச்சது மாதிரி 20 வருஷம் சுக்கிர திசையில நல்லா சுக வாழ்க்கை வாழ்ந்தவங்களாம் யாருமே கிடையாது. வரும், அந்த சில நேரங்கள்ல கஷ்டங்களை ஏற்படுத்தும். பிரீத்தி வந்து 1/10/87. முதல்ல இவருடைய கணவருடைய ஜாதகத்தை பார்க்கணும். குமார் 29/9/1983, 22 28, திருவண்ணாமலை.
திருவாதிரை நட்சத்திரம் 2ஆம் பாதம். பொதுவாக ஒரு லக்கணத்துக்கு ஆணுடைய ஜாதகப்படி வீரிய ஸ்தானாதிபதியை பார்க்கணும். இந்த வீரிய ஸ்தானாதிபதி ஏதாவது 6, 8, 12 புதனுடன் சேர்ந்து மறைந்தால் சந்தான பிராப்திக்கு மைனஸ். அடுத்தது 5ஆம் பாவகம். 5ஆம் பாவாதிபதி லக்னாதிபதியோட சேர்ந்து இருக்கு. நான் பார்த்த பல ஜாதகங்கள்ல 1, 5 சேர்ந்து இருந்ததுனாலே லேட்டாக குழந்தை கிடைச்சிருக்கு. அது என்னுடைய அனுபவம். அதுக்கு லாஜிக் என்னங்கிறதுல நானும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. 1, 5 என்னுடைய நண்பர் ஜோசியர்கிட்ட கேட்பேன், ஏங்க 1, 5 ஒன்றா சேர்ந்துருக்கிறதெல்லாம் பாருங்க, லேட்டாக குழந்தை கிடைக்குது. குழந்தை கிடைக்கணும்ல, ஏன் கிடைக்கல? அப்போ 3 பாருங்க பாரு, 3 கூடையவன் நல்லா இருக்கு. 5ஆம் பாவாதிபதியும் லக்னாதிபதியும் சேர்க்கை, பெண் குழந்தை கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். இப்போ கேதுனுடைய புத்தி ஓடிட்டு இருக்கு. 25/6/2024 வரைக்கும் இந்த கேதுனுடைய அந்தரம், புத்தி இல்லை அந்தரம். அந்தரம் 7ஆம் பாவகத்தை பற்றியது. 7ஆம் பாவகம் என்பது பொதுவாக இவர்களுடைய இருவருமே அவங்களுக்கு வந்து கர்ப்போற்பத்தி நேச்சுரலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த அந்தரம் சொல்லக்கூடிய ரகசியம் சொல்றதுனால ஒன்று இவங்க IVF மாதிரியோ டெஸ்ட் டியூப் மாதிரியோ ட்ரை பண்ணலாம். இது இந்த நிமிஷம் இது பார்த்தீங்கன்னா அந்தரம் சொல்லக்கூடிய ஆருடம். இல்லைன்னா அந்த கேது அந்தரம் என்ன சொல்லுது, கல்யாணம் ஆகி 9 வருஷம் ஆகுதுல்ல, அதில் 7ல கேது தான் இருக்குது, குரு இருக்குது. இயற்கையாக உடனே ஃபிக்ஸ் ஆகிருக்கணும் இல்லையா, கர்ப்பம் தெரிச்சிருக்கணும் இல்லை. இன்னைக்கு கேது அந்தரத்தில் கேள்வி வரும்போது ஜோதிடருடைய பதில் அங்கே ஏதோ மிஸ்டேக் இருக்குது, சரிங்களா? கர்ப்பம் தரிக்கிறதுல மிஸ்டேக் இருக்குது. நல்ல மருத்துவமனையை பாருங்க, டாக்டரை பாருங்க, ஸ்பெஷலிஸ்ட்டை பாருங்க. 1/10/87 திருப்பதி, ஆந்திரா. 9ஆம் பாவகம் கெட்டிருந்ததுன்னா ஜாதகப்படி பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதம். லக்கணம் 9ஆம் பாவகம் பாருங்க, ராகு 9ஆம் பாவகம் கெட்டு போச்சு. அந்த ராகு திசை தான் நடந்துட்டு இருக்கு. இப்போ 9ஆம் பாவகத்தில் ராகு இருந்து திசை நடக்கும் பொழுது ஜோதிடருக்கு அந்த குழந்தை பாக்கியம் பற்றிய பாக்கியாதிபதி வக்கரம், ரெட்ரோகிரேட் வக்கரம் பெற்று இருக்கும் பொழுது டைரக்டாக குழந்தை கர்ப்பம் தரிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. இவர்கள் வந்து இன்டைரக்டாக குழந்தையை, அதாவது உயிரணுக்கள் எடுத்து வைத்து ட்ரை பண்ணலாம். இப்போ ராகு திசையில் ராகு புத்தி, சனி அந்தரம், சனி வந்து தடை. சனி 7ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்தில் இருக்குது. பொதுவாக 5ஆம் இடம் குழந்தை பற்றிய கேள்வி. இவங்க ரெண்டு பேருடைய ஜாதக அடிப்படையிலையும் இந்த ஒரு ஆய்வு ஜாதகம் இரண்டுமே வருங்கால ஜோதிடர்களுக்கு இந்த பராசரர் மெத்தடில் எந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளாரிட்டியாக காட்டுது பார்த்தீங்களா? இந்த பிரீத்தி ஜாதகத்துல லக்கணத்துக்கு 9ஆம் பாவம் கெட்டிருந்தான்னு சொல்லி ஆரம்பிக்கிறோம். 9ல ராகு இருந்து அதனுடைய திசை நடக்குது.
அதனுடைய திசை நடந்து அது யாருடைய ஸ்டார்ல நிக்குதுன்னா சனி ஸ்டார்ல நிக்குது. சனி 5ஆம் இடத்துல இருந்து புத்திர தடையை பண்ணுது. ராகு திசையில ராகு புத்தியில சனியினுடைய அந்தரத்தை ஜோதிடருக்கு இண்டிகேட் பண்ணும் பொழுது இது தடைகளையும் தாமதங்களையும் தான் எடுத்து காட்டுவதாக விளங்குகிறது. தயவுசெய்து ரெண்டு பேரும் ஒரு டைம் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக்குறேன். சரிங்களா? இதில் என்ன இதுல இருந்து தெரியுது? பிரீத்தி கேள்வி பதில் நிகழ்ச்சி இவங்க எப்போ கேட்டிருக்கிறாங்க? ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28/5, 29/5, ஒரு மாசத்துக்கு முன்னாடி கேட்டதுக்கு இப்போதான் பதில் வருது. கஜேந்திரா மேல் 4/4/89 Johor. Since young why so many hats with parents, especially with mother when going to reunite with parents? Right. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிறைய அதுக்கு இடத்துல நிறைய இடங்கள்ல நிறைய நேரங்கள்ல அம்மா கூடலாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள். Why so many hats? Check பண்ணி பார்ப்போம் இருங்க. 14/4/89 15 மணி 23 நிமிடம், மலேசியா, ஜொகூர். பொதுவாக 6, 8, 12 சந்திரன் மறைந்திருந்தால் தாய் மகன் உறவில் ஒரு சில விதமான பிரச்சனைகள் உண்டு. பட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் 12ல மறைஞ்சிருச்சு. ஒரு சிலர் தாய் தகப்பனாரை விட்டு பிரிஞ்சு தனியாக வசிப்பாங்க. இவருக்கு சுக்கிர திசை, சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கு. இவர் ஜொகூரை விட்டு வேற நாடு வேற ஊர், சிங்கப்பூர் பக்கத்துல இருக்கு, அந்த மாதிரியும் வேலைக்கு போகலாம். இவருடைய ஜாதக அடிப்படையில 12இல் சந்திரன் மறைவது அவ்வளவு சிறப்பில்லை. இப்ப குரு புத்தி ஓடிட்டு இருக்கு. குரு வந்து 10ஆம் பாவகம், தொழில் பத்தி கேட்டிருக்கலாம். 5 குடையவன் 10இல். அவங்க மதர் பற்றிய கேள்வி, மதர் 12ஆம் இடத்துல ஆட்சி. ரைட். அடுத்தது சந்திரன் 8இல் கெட்டால் என்ன பலன்?
Sir, you are really great. Your explanation is very clear and beneficial. You are very generous in exposing your knowledge. Alli Natarajan, வாழ்த்துக்கள். மலேசிய சகோதரின்னு நினைக்கிறேன். அதாவது சந்திரன் எப்பொழுதுமே 8இல், இப்போ பாருங்க, சந்திரன் 12இல் கெட்டிருக்கு இவருக்கு. சந்திரன் 12ஆம் இடத்துல கெட்டுதுன்னா அவருக்கு அம்மாவுடைய பற்றிய கேள்வி. அவர் கரெக்டாக வந்துட்டு so many hats with parents. அப்போ பேரண்ட்ஸ் கூட ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது? அதே மாதிரி இப்போ சந்திரன் 8இல் இருந்தால் உடல் கெடும், மனம் கெடும், புத்தி கெடும், சிந்தனை கெடும், செயல் கெடும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு தான் 12 லக்கணத்துக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். Right, thank you. வணக்கம் குருஜி. பாலகிருஷ்ணன் ஜஃப்னா அவர் என்ன கேட்கிறாருன்னா, ராகு திசை யோக திசையா? தனித்த புதனை சுபர் என்கிறோம். இந்த புதனே அட்டமாதிபதியாக வரும்பொழுது சுபத்துவம் இல்லாத சனி, சுபத்துவம் இல்லாத ராகு, அட்டமாதிபதி புதன், இதில் மிகவும் கெடுதல் செய்யக்கூடியவர் யார்? இவர்கள் லக்கணம் முதல் 12 வீடுகளில் இருக்கும் பொழுது எப்படிப்பட்ட பலன் இருக்கும்? இந்த அட்டமாதிபதி யாருடன் சேரக்கூடாது? பதில்களை எதிர்பார்க்கிறேன். அதாவதுங்க, மறுபடியும் படிக்கிறேன், தனித்த புதனை நல்ல நல்ல புதன் தான் சொல்றோம். யார் கூட சேருதோ சேர்ந்தவங்களுடைய குணத்துக்கு இது மாறிடும். இந்த புதன் சூரியனோட சேருதுன்னா ஒரு நல்ல பிரகாசமா இருக்கும் அறிவு. அதே சனியோட சேர்ந்தனா அறிவு மழுங்கி விடும். இதுதான் இதுல வந்து சனி ராகு. அப்போ இருள் பெற்ற கிரகங்கள், ஒளியற்ற கிரகங்களோட புதன் அறிவு வந்து நமக்கு பயன்படாது, அடுத்தவங்களுக்கு பயன்படும் புதன். இப்போ என் ஜாதகத்துல புதனும் சனியும் ஒன்னா சேர்ந்திருக்கும். என்னுடைய அறிவு உலகத்துக்கு பயன்படும், எனக்கு பயன்படாது. நான் அதை வந்து பெருசா எடுத்துக்கலையே. இப்போ ஆசிரியருடைய அறிவுலாம் யாருக்கு போய் சேரும்? ஆசிரியருக்கா? மாணவர்களுக்கு. ரைட், 12 இதுக்கு நம்ம விரைவில் பார்ப்போம். இது மாதிரி பொதுவான கேள்விகள் நீங்க கேட்கலாம். அட்டமாதிபதி 8ஆம் பாவாதிபதியாக வந்து அவர் வந்து நிழல் கிரகங்களோட சேர்ந்து இருக்கும் பொழுது இவருடைய அறிவும் புத்திசாலித்தனமும் தனக்கு பயன்படாதுங்கிறது உண்மை. என்ன நேயர்களே, வருங்கால ஜோதிடர்களே, சோதிட ஆர்வலர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில் தயவு செய்து உங்களுடைய ஒரே ஒரு கேள்வி தெளிவாக கேட்டு டேட்டா பர்த்து, டைம், பிறந்த ஊரெல்லாம் போடுங்க. மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி.